salmankhan சகோதரருடன் பிசினஸ் டீலிங். சாயா கடை டோலிக்கு வந்த வாழ்வு. மோனலிஷாவிற்கு முன்பு வட இந்தியர்களால் trending ஆக்கப்பட்ட அப்பாவி டீ கடை dolly chaiwala. இவரை அழைத்து உலக பணக்காரர் பில்கேட்ஸ் ஒரே ஒரு டீ வாங்கி குடித்தார். அன்றுடன் இவரது வாழ்க்கையே மாறிவிட்டது. தற்போது சல்மான்கானின் சகோதரரும் நடிகரும் தயாரிப்பாளருமான அர்பாஸ் கானை சந்தித்து பேசியுள்ளார் dolly chaiwala. அப்போது arbaaz khan டோலியை சூப்பர் ஸ்டார் என கூப்பிட, நான் சூப்பர் ஸ்டார் அல்ல, சல்மான் பாய் தான் சூப்பர் ஸ்டார் என பதிலளித்துள்ளார். பின்னர் இது குறித்த வீடியோ புகைப்படங்களை பகிர்ந்த dolly chaiwala பிசினஸ் விஷயமாக இந்த சந்திப்பு நடந்ததாக கூறியுள்ளார். தெருமுனையில் 5 ரூபாய்க்கு டீ விற்றவர் இன்று இந்தியாவின் நம்பர் 1 சூப்பர் ஸ்டாரின் குடும்பத்தினருடன் பிசினஸ் டீலிங் பேசும் அளவிற்கு வளர்ந்து விட்டார் என நெட்டிசன்கள் அவரை பாராட்டி வருகின்றனர். dolly chaiwala salmankhan குடும்பத்தினரை சந்தித்திருப்பது முதன்முறையல்ல. முன்னதாக சல்மானின் தம்பி சுஹைல் கானை மாலத்தீவில் சந்தித்து பேசி அது குறித்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். அதற்கு பிறகு bigg boss நிகழ்ச்சியில் திடீர் விருந்தினராக கலந்து கொண்ட dolly chaiwala அங்கு சல்மான் கானிடம் ஒரு உண்மையை சொல்லி ஷாக் கொடுத்திருக்கின்றார். பாய், உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? உங்களது பிறந்த நாளும் எனது பிறந்த நாளும் ஒரே தேதியில் வருகிறது என அவர் சொன்னதுதான் அந்த உண்மை. இப்படியாக தொடர்ந்து வட இந்தியாவில் லைம் லைட்டிலேயே இருந்து வருகின்றார் dolly chaiwala. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.